தற்போது டெல்லியிலிருந்து நமது செய்தியாளர் டார்வின் தொடர்பில் இணைந்துள்ளார். அவரிடம் இது தொடர்பாக சில விவரங்களை கேட்கலாம். டார்வின், நீங்க சொல்லுங்க, நீட் தேர்வுல வயது வரம்பை தளர்த்த கோரியிருக்கிற வழக்குல உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறாங்க? இது தொடர்பாக விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
அதாவது நீட் தேர்வுல வந்துட்டு இடஒதுக்கீட்டு பிரிவு மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதும், இடஒதுக்கீடு பிரிவு இல்லாத மாணவர்களுக்கு இட ஒதுக்கீட்டு பிரிவு மாணவர்களுக்கு முப்பது வயதும், இடஒதுக்கீடு இல்லாத பிரிவு மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதும் என சிபிஎஸ்இ வந்துட்டு ஒரு வயது வரம்பை நிர்ணயம் செய்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ள மாணவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு ஒரு வழக்கை தொடுத்திருந்தனர். அதில் தங்களுக்குடைய இந்த வயது வரம்பை வந்துட்டு தளர்த்த வேண்டும் என அவர்கள் வந்துட்டு கோரியிருந்தனர். வயது வரம்பை வந்துட்டு பிக்ஸ் செய்யக்கூடாது என்பதை அவர்கள் கோரியிருந்தனர். ஆனால் அந்த வழக்கை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றமானது சிபிஎஸ்இயின் முடிவுக்கு அந்த அந்த அவர்களுடைய அந்த முடிவிற்கு தடை விதிக்க முடியாது என கூறி மாணவர்களுடைய அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. இதனை அடுத்து மாணவர்கள் தரப்புல உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது ஒரு இடைக்கால உத்தரவானது வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் வந்துட்டு தற்போது நீட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு நவம்பர் முப்பது கடைசி நாளாக இருக்கக்கூடிய நிலையில தற்போது இந்த இடைக்கால ஒரு நிவாரணத்தை வந்து உச்சநீதிமன்றமானது வழங்கி இருக்கிறது. அதாவது இருபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட மாணவர்கள், அதாவது அப்படி இருக்கக்கூடிய மாணவர்களும் நீட் தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம், அவர்கள் நீட் தேர்வு எழுதலாம் என தெரிவித்திருக்கிறது. ஆனால் இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு வரும்போது அதில் என்ன தீர்ப்பு வரவிருக்கிறதோ அதற்கு அனைத்தும் கட்டுப்பட்டது என்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் தற்போது மாணவர்கள் வந்துட்டு நாளை கடைசி தினமாக விண்ணப்பிப்பதற்கு கடைசி தினமாக இருக்கிற காரணத்தினால அவர்கள் விண்ணப்பித்து அந்த தேர்வுகளை எழுதட்டும். ஆனால் ஒருவேளை இவர்களுக்கு சாதகமாக வந்திருந்தால் அந்த தேர்வு முடிவுகள் மூலமாக அவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். ஒருவேளை இந்த முடிவானது சிபிஎஸ்இயுடைய முடிவு, அதாவது இருபத்தி ஐந்து வயது மற்றும் முப்பது வயது என்ற உச்ச வரம்பிற்கு அந்த சிபிஎஸ்இயுடைய அந்த உத்தரவை உறுதி செய்யப்படுமானால் இந்த மாணவர்களுக்கு வந்து தேர்வு எழுதுறது வந்து செல்லாது என்று அறிவிக்க நேரிடும். எனவே மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற காரணத்திற்காக தற்போது ஒரு இடைக்கால